ஒன்றிய அரசு நாடு முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான வேளாண் மக்களுக்கு எதிராக 3 சட்டங்களை எந்தவிதமான விவாதமும் இன்றி தனக்குரிய மிருக பலத்தை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. அந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டுமென நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் எதிர்கட்சிகள் அனைத்தும் கோரிக்கை வைத்தன. விவசாயிகள் போராடினார்கள், வேண்டுகோள் விடுத்தார்கள். எந்த பயனும் இல்லாத நிலையில் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா போன்ற பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லிக்கே நேரடியாக சென்று போராட வந்தார்கள். அவ்வாறு போராட வருகிற பொழுது அந்த போராட்டத்தை ஒடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டது. குறிப்பாக சாலைகளில் பெரிய ஆழமாக பள்ளம் தோண்டி டிராக்டர்கள் உள்ளே வர முடியாமல் தடுத்தது. விவசாயிகள் அரசு கொட்டிய மண்ணை திரும்ப அள்ளி கொண்டு வந்து கொட்டி பள்ளத்தை நிரப்பி போராட்டத்திற்கு வந்தார்கள். ஆணி அடித்தார்கள், அதையும் அப்புறப்படுத்தி விட்டு வந்தார்கள். தடியடி நடத்தினார்கள், தண்ணீரை பீச்சடித்தார்கள். சகலவிதமான அடக்குமுறைகளும் மேற்கொண்ட நிலையிலேயும் அவைகள் அனைத்தையும் எதிர்த்து தொடர்ந்து போராடி ஏறத்தாழ 15 மாத காலம் போராடினார்கள். கடுமையான கடும் குளிரில் போராடினார்கள், கடுமையான வெயிலில் வெப்பத்தில் போராடினார்கள். கொரோனா பாதித்த பொழுதும் உலகமே முடங்கி கிடந்த பொழுதும் விவசாயிகள் போராட்டம் நிற்கவில்லை, தொடர்ந்து போராடினார்கள். அதன் காரணமாக 700க்கு மேற்பட்ட விவசாயிகள் உயிர் பலி கொடுத்தார்கள். இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த சட்டங்களை தாங்கள் நிறைவேற்றிய அந்த 3 சட்டங்களில் கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டோம் என்று அகம்பாவமாக கூறிய ஒன்றிய அரசு பிறகு 15 மாதங்கள் கழித்து அந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற்றது. திரும்ப பெற்றது மட்டுமல்ல, விவசாயிகளோடு நடந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பாக விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு விலை நிர்ணய சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்கிற வாக்குறுதி அளித்தார்கள். விவசாயிகள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை திரும்பப் பெறுவோம் என உறுதியளித்தார்கள். வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan கமிட்டியினுடைய பரிந்துரையை ஏற்போம் என்று அறிவித்தார்கள். இந்த வாக்குறுதியை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள். ஆனால் இந்த வாக்குறுதிகள் வருடங்கள் பல கடந்த நிலையிலும் கூட இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே மீண்டும் விவசாயிகள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று என்கிற முறையில் போராட்டத்தை அறிவித்து பல மாநிலங்களிலிருந்தும் டெல்லிக்கு வருகிறார்கள். ஒரு நேர்மையான அரசாங்கமாக இருக்குமேயானால், ஜனநாயகத்தில் நம்பிக்கையுடைய அரசாங்கமாக இருக்குமேயானால், அந்த விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து பேசி சுமூகமாக தீர்வு காண வேண்டும். அதற்கு மாறாக பழையபடியே மீண்டும் மிகப்பெரிய சாலைகளில் சாலையை வெட்டி பள்ளம் தோண்டுவது, சாலைகளில் ஆணியை அடிப்பது, தண்ணீரை பீச்சி அடிப்பது, துணை இராணுவ படையை டெல்லி முழுவதும் சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கில் நிறுத்தி வைப்பது, காவல்துறை நிறுத்தி வைப்பது போன்ற மிக கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது நாட்டினுடைய எல்லையில், பாகிஸ்தான் எல்லையில் அல்லது சீன எல்லையில் இன்னொரு நாட்டிற்கு எதிராக தொடுக்கப்படுகிற போரை போன்று விவசாயிகளின் மீது மிக கடுமையான அடக்குமுறை போரை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டு இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள அரசு அல்ல, சர்வதிகார பாசிச கொள்கையில் நம்பிக்கையுடைய அரசு என்பதை பலமுறை நிரூபித்திருக்கிறது. இப்பொழுதும் மீண்டும் நிரூபித்து கொண்டு இருக்கிறது. ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது மோடி அரசாங்கம் அல்ல, ஹிட்லர் ஆட்சி நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் இத்தகைய அடக்குமுறை நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளையும் இது மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் எது குறித்தும் கவலைப்படாமல் அடக்குமுறையின் மூலமாகவே ஒரு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது என்கிற அந்த முயற்சியை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அடக்குமுறையின் மூலமாக ஒரு பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்று கருதுவார்களேயானால் அது பகல் கனவாக தான் முடியும். குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் அண்மையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பு வேலைநிறுத்த போராட்டத்தை போராடினார்கள், வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்தார்கள். மாண்புமிகு மாநில முதலமைச்சர் அவர்களை அழைத்து, சங்க பிரதிநிதிகளை அழைத்து, நிதி நிலைமை சீரான பின்பு உங்களது அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதியளித்து அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய தலைவர்கள் வெளியிலிருந்து முதலமைச்சர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அல்லது ரத்து செய்கிறோம் என்று அறிவித்திருப்ப இதுதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்திற்கு மாறாக போராடுகள் மீது போலீஸை கொண்டு அல்லது இராணுவத்தை கொண்டு தடியடி நடத்துவேன், துப்பாக்கி சூடு நடத்துவேன், தண்ணீரை பீச்சடிப்பேன் என்று அடக்குமுறையை மேற்கொண்டால் அந்த அடக்குமுறை எதிர் விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். இதை ஒன்றிய அரசு உணர்ந்து அவர்கள் கோரிக்கை புது கோரிக்கை கிடையாது. ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த அறிக்கை, 700 பேர் செத்ததற்கு பிறகு 15 மாத போராட்டத்திற்கு பிறகு எழுத்துப்பூர்வமாக மோடி சர்க்கார் கொடுத்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் ஒரு நியாயமான முறையில், ஜனநாயகமான முறையில், அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை அடக்கி ஒடுக்கி விடுவது என்று மோடி அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற அந்த முயற்சி என்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகள் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் ஆதரிக்கின்றன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆதரிக்கிறது. தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலும் இத்தகைய போராட்டத்தை நடத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.